இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுடைய மூளைக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய மூணு வகையான game விளையாட போகிறோம். First level easy, second level medium and third level வந்து ஹார்டாக இருக்கும். ஒவ்வொரு லெவலுக்கும் நம்ம அஞ்சு பாயிண்ட் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த game விளையாட நீங்கள் தயாராக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிக்சரில் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சா கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Okay, time up. கண்டுபிடிச்சவங்க உங்களுக்கு நீங்கள் ஃபைவ் பாயிண்ட்ஸ் போட்டுக்கோங்க. கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு நானே ஆன்சர் சொல்கிறேன். இதுதான் சரியான விடை. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல? அடுத்து மீடியம் லெவல் பார்க்கலாம். இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இப்போ செகண்ட் லெவல் பாருங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், பின்னாடி உள்ள போர்டில் மிஸ்ஸிங் போட்டு ஒரு லேடியை வந்து போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேடி இந்த ரெண்டு பேரில் ஒருத்தங்களா மாறு வேஷம் போட்டு நிற்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Okay, time up. கண்டுபிடிச்சவங்க உங்களுக்கு நீங்கள் ஃபைவ் பாயிண்ட்ஸ் போட்டுக்கோங்க. கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு நானே ஆன்சர் சொல்கிறேன். பின்னாடி அந்த போர்டில் மிஸ்ஸிங் போட்டிருக்கிறதுல அவங்க போட்டிருக்க கேப்பும் இந்த ரெண்டு பேர்த்தில் அந்த ரைட் சைடு இருக்கவங்க போட்டிருக்க கேப்பும் சேமாக இருக்குது. ஸோ இவங்கள தான் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேர்ட் லெவல் பார்க்கலாம். இப்போ தேர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா உங்கள் மூளையை வந்து கொஞ்சம் கசக்கி புளித மாதிரி இருக்கும். இதுக்கு நான் வந்து நான் டைம் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் தான் கண்டுபிடிச்ச ஆன்சர் சொல்ல போகிறீங்க. உங்களுடைய ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் மூணு லெவல்லையும் ஜெயிச்சு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணீங்க அப்படிங்கிறத உங்கள் நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.